என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் கடவுள் தரும் வரங்கள். அவற்றுள் உனக்கான சில சிரிப்பை ஏற்படுத்தும், சில உனக்கு கண்ணீரை ஏற்படுத்தும். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன் ஆத்மாவுக்கான நன்மை மட்டுமே உன்னை படைத்து காக்கும் கடவுள் உனக்கு செய்வார். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கள் வந்தாலும் அவற்றை என் அருளால் தகர்த்து எறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெற எல்லா உத்வேகத்தையும் நான் அருள்வேன் குழந்தையே. இயற்கையை யாராலும் தடுக்க முடியாது. அதை போலவே தான் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் நீண்ட பயணமாய் உன் வானத்தின் பரப்பளவில் நீ அவதிப்பட்டு கடந்த தடுப்புச் சுவர்கள் எல்லாம் மறைந்து உனக்கான இனிய உலகம் துவங்க உள்ளது. எல்லாம் விரைவில் அமையும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களுடன் நிம்மதிகளுடன் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. என்றும் என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். சந்தேகம் உனக்கு தேவையில்லை. என் பூஜைகளும் முறையீடுகளும் சாய்பாபாவை அடைகின்றனவா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு தேவையில்லை குழந்தையே. உன் போக்கை நான் எப்போதும் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கவும் முடியாது. கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். என் முன் நின்று என் பிரச்சனைகளுக்கு விடுவிக்காலம் இல்லையா என்று கேட்பாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கும் குழந்தையே. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை இறைவனையே கவரும் குழந்தையே. விரும்பாத ஒருவரை விரட்டி செல்வதை விட சற்று விலகி இருந்து பார். 1000 உறவுகள் வரும் உன்னை அள்ளிக்கொள்ள. சில நேரங்களில் நாம் விட்டு கொடுத்த நிகழ்வுகள்தான் பின்னாளில் நம்மை ஏமாளியாக்கி விடுகின்றது. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது குழந்தையே. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் முடியாதது என்று இவ்வுலகில் ஏதும் இல்லை. உனக்கு துணையாக நான் இருக்கும் போது எதற்காக பயப்படுகின்றாய்? உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் உடனே முடிந்துவிடும். மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கலங்காதே. யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்போதும் என் பிள்ளையாக இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய். உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி இருக்கும்போது உன் பிள்ளையின் தேவையை நானே பூர்த்தி செய்வேன் என்று இந்த வியாழனில் உனக்கு நான் உறுதி செய்கின்றேன் குழந்தையே. உன் எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையாக மாறும். வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உன் எண்ணத்தை மாற்று. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்க நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எண்ணம்தான் வாழ்க்கை குழந்தையே. நமது வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகின்றீர்களோ அது நிச்சயம் நாளை நடந்தே தீரும். இது சத்தியமான உண்மை. அன்பு குழந்தையே, நான் கொடுக்கும் ஆசிர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். அன்றைக்கு நீ அழுவாய், saiappa, நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்ற மகிழ்ச்சியில். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்டம் தொடங்குகின்றது. நான் எப்போதும் துவாரகாமாயியில் அமர்ந்து உண்மையை மட்டுமே பேசுவேன். பொய் பேச மாட்டேன் குழந்தையே. துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. உனக்கு தேவையான பணம் இன்று உன் கையில் கிடைக்கும். தேவை ஏற்பட்டால் எனது பிள்ளைகளின் நலனிற்காக மீண்டும் மீண்டும் நான் பிறப்பெடுப்பேன். உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களைப் பார். அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதே அறிவாய். நீங்கள் எத்தனை பரீட்சைகள் வைத்தாலும் எத்தனை சோதனைகள் தந்தாலும் அது எங்கள் நன்மைக்காகவே என்று புரிந்து கொண்டு பொறுமை காத்து வென்று வருவோம் saiappa. எங்களின் ஒரே அடைக்கலமான உங்கள் திருவடியை கெட்டியாக பிடித்துக் கொள்வோமே தவிர உன்னை விட்டு விலக மாட்டோம் என்று உன் ஆன்மாவில் என்னை இணைத்து விட்டாய். இது போன்ற பிரச்சனைகளைப் பற்றி ஒருபோதும் பயப்பட வேண்டாம் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியுமோ என்று.
நம்மை இதே நிலையிலேயே saiappa வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது குழந்தையே. விரைவில் உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்துவேன். உன் saiappa நான் நிச்சயமாக அதிசயம் நிகழ்த்துவேன். என் அற்புதங்கள் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. கலங்காதே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உன்னால் முடிந்தவரை சாய்ராமை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னுடன் நிலைத்திருக்கும். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலை காக்கும். என் தெய்வீக ஆசிர்வாதம் மகிழ்ச்சியோடு உனக்கு கிடைக்கும் குழந்தையே. லக்ஷ்மி கடாட்சம் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வார். உதவியவர்களுக்கு நன்றியுடன் இருப்பவர்கள், தன் தவறு உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பக்குவம் உள்ளவர்கள், எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்பட்டு பொறுமையுடன் கடந்து வருபவர்கள், இவர்கள் எப்போதும் என்னை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துபவர்கள். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை குழந்தையே. நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய நான் உனக்கு நிச்சயம் துணையிருப்பேன். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன்னை தேடி உதவி வருகின்றது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில் குழந்தையே. நீ நல்லது செய்யும் போது கடவுளே அக்காரியத்தில் முன்னின்று செயல்படுத்துவார். உன் மனதில் இருக்கும் வலி எனக்கு புரியாமல் இல்லை குழந்தையே. சிறிது காலம் பொறு. உன் கர்ம வினைகளுடன் தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழப் போகின்றாய். நீ இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையப் போகின்றது. Sai என்கின்ற அன்பு செல்வத்தை உன்னை நீ மறந்து உண்மையாய் துதித்து நன்மை வருமென்று நம்பி விடாமல் என் நாமத்தை சொல். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் விருப்பங்களை நான் எப்படி புறக்கணிப்பது? உன் ஆசை எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் அடுத்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கும். கலங்காதே. 1000 கோடி விண்மீன் விண்ணில் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுத்தான். 1000 கோடி உறவுகள் மண்ணில் இருந்தாலும் என் வாழ்க்கைக்கு அழகு என் சுவாசமான என் saiappa தான் என்று என் மீது ஆத்மார்த்தமான அன்பை கொண்டிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? நான் இருக்கின்றேன் குழந்தையே. இன்று முகம் கொடுத்து பேச விரும்பாதவர்கள் அன்று மூச்சுக்கு ஒரு முறை உன் முகத்தை காண துடித்தவர்கள்தான். யாருக்காகவும் உன்னை மாற்றிக் கொள்ளாதே. உனக்காக இங்கு யாரும் மாறப்போவதில்லை குழந்தையே. எண்ணங்கள் செயல்கள் நன்றாக இருந்தால் கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாறும். மகிழ்ச்சியோடு வாழ். நம்மை கேள்வி கேட்பவரை தடுக்காதீர்கள். நம்மில் இருக்கும் பல தவறுகள் நமக்கு தெரியாது. நிச்சயமாக அது மற்றவர்களுக்கு தெரியும். மன்னிப்பு ஒன்றும் பெரிய வார்த்தை இல்லை. அதை கேட்கவும் கொடுக்கவும் பெரிய மனம்தான் வேண்டும். போலி உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம்.
உண்மையான உறவை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்படும் போது பார்க்கலாம். பணக்காரர்கள் சிரித்துக்கொண்டே இருப்பதும் இல்லை, ஏழைகள் என்றும் அழுது கொண்டே இருப்பதும் இல்லை. சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில் உள்ளதே தவிர பணத்தில் இல்லை குழந்தையே. நிம்மதியற்ற வாழ்க்கையை நாமே தான் உருவாக்கிக் கொள்கின்றோம். நம் மகிழ்ச்சிக்கான சாவியை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும் தரப்படும் சந்தர்ப்பங்களில் புரிந்து கொள்வதை விட அதிகம் குழப்பிக் கொள்வதிலேயே வல்லமை படைக்கின்றது உனது மனம். உனது மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். அன்பு குழந்தையே, உன்னை அதிகம் விமர்சிப்பவனே உன்னை கண்டு அதிகம் பயப்படுகின்றான் என்று அர்த்தம். பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்ந்த பண்பின் அறிகுறி. காலத்திற்கு பேச தெரியவில்லை என்றாலும் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். யாரெல்லாம் தொடர்வார்கள், யாரெல்லாம் பிரிவார்கள் என்பதை காலங்கள் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் சொற்கள் தான் முடிவு செய்கின்றது. ஆனந்தமான வாழ்க்கையை வாழ ஆடம்பரம் தேவையில்லை. அன்பானவர்கள் நம்முடன் இருந்தால் போதும். முதல் பக்கத்திலேயே பிழையென நினைத்து முழு பக்கத்தையும் வாசிக்க தவறிவிடாதே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். அன்பு புரியாத இடத்தில் அழுகை கூட நடிப்பாகத்தான் தெரியும் குழந்தையே. எங்கு உனக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லையோ அங்கு நீ அடிமைப்படுத்தப்படுகின்றாய் என்று அர்த்தம். யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். நல்லவனாக கெட்டவனாக ஆள் பார்த்து கூலி கொடுப்பான் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். என் வைரமே, கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. என்னை சரணாகதி அடைந்தவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போவது என்ற பேச்சே என் சங்கல்பத்தில் இல்லை குழந்தையே. என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் எனது கரங்களை கொடுத்து அவனை மேலே எழ வைப்பேன். என்றும் அவனை என் கண்கிமை போல நான் காப்பேன். என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது. முயற்சித்து பார் குழந்தையே. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் கலங்கி நின்று நேரத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை வைத்தால் போதும், வெற்றி கொடியை பறிக்கலாம். உன்னை யாராவது புகழும் போது மகிழ்ச்சி அடையாதே. அதேபோல் உன்னை இகழும் போது கவலையும் கொள்ளாதே. புகழையும் இகழையும் சமமாக கருதுபவரே மன அமைதியுடன் வாழ முடியும். உன் பல நாள் கவலை ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது குழந்தையே. உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே நான் அனைத்தையும் நடத்தி தருகின்றேன். இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பண ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி சகல சௌபாகியங்களையும் பெற்று நலமுடனும் வளமுடனும் என் ஆசீர்வாதத்தோடு வாழ்வாய். நான் இருக்க பயம் என் குழந்தையே? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.